இந்த வர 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 எட்டி பார்க்குறியா? அதை ரெடி பண்ணிக்கிறாங்க இரு. இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஆ ஆ ஓ ஓ ஓ என்னதான் இந்த வந்துச்சு வந்து வந்துச்சு. ஆடி அமாவாசையில் அம்மாவுக்கும் என் முன்னோர்கள் தாத்தா, சித்தப்பா, எம்ஜிஆர் தாத்தா எல்லாருக்கும் இந்த சிறப்பு வாய்ந்த ஆடி அமாவாசையில் படையல் போடுவதற்காக பொருட்கள் எல்லாம் தயார்படுத்தி சாப்பாடு, வடை, சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், பாயாசம், ரசம் மற்றும் வாழைக்காய் பொரியல், அப்புறம் அப்பளம் எல்லாம் தயார்படுத்தியாச்சு. இலையை போட்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு அப்படியே விளக்கேற்றி நம்ம இங்கே ரெடியாக தயார்படுத்தி வச்ச பொருள்லாம் எடுத்து பரிமாற வேண்டியது தான் இலையில. என்னென்ன பொருள்னால் உருளைக்கிழங்கு, வாழைக்காய், அப்பளம், வடை, சாப்பாடு, சாம்பார், ரசம், அப்புறம் பாயாசம் எல்லாம் இலையில பரிமாறியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட வேண்டியது தான். நான் எப்போதும் படையெல்லாம் போட்டு அங்கேயே கற்பூரம் ஏற்றாமல் வெளியில் கொண்டு போய் ஏற்றுறது தான் வழக்கம். ஏன்னா அங்கே நம்ம அம்மாவும் முன்னோர்களும் வெளியே காத்துட்ருப்பாங்க நமக்காக. அவங்கள உள்ளே அன்பாக வரவேற்று அந்த நம்ம படையல் போடுற இடத்துக்கு எடுத்துன்னு போய்ட்டு அவங்கள அங்கே அமர வைக்கிற மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை, அதில் ஒரு மகிழ்ச்சி. அப்படி தான் நான் எப்போதும் வணங்குறது வழக்கம். இப்போ அவங்கள இங்கே இந்த படையலாண்ட அமர வச்சு இங்கே தீபத்தை காட்டுவேன். இது எனக்கு ஒரு சந்தோஷம். யார் யார் என்னென்ன ஸ்டைலில் பண்ணுறாங்களோ நமக்கு தெரியாது. ஆனால் எனக்கு மனசுக்கு பிடிச்ச என்னுடைய ஸ்டைலில் நான் செய்கிறது தான் என்னுடைய வழக்கம். அது என்னுடைய நம்பிக்கையும் கூட.
இதுக்கு உறுதுணையாக என் மனைவி மற்றும் என் பிள்ளைகள் அனைவருமே எனக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நான் என்ன செஞ்சாலும் சரின்னு ஏற்றுக்குவாங்க. அவங்களும் என்னை போல் எல்லாத்துலேயும் ஒரு நம்பிக்கை உடையவங்க. இது போல் விஷயங்களில் அவங்களுக்கு எங்கள் அம்மானா உயிர். எங்கள் அம்மாவும் அந்த பிள்ளைங்க உருவில் தான் வந்து இருக்கிறாங்கன்றத நான் நம்புகிறேன். அதனால தான் அந்த அமாவாசையில் நான் சிறப்பாக வழிபடுறது. அவங்களும் ஆசையாக அந்த அமாவாசையில் ஈடுபாடோடு என் கூட சேர்ந்து அமாவாசை கும்பிட்றதுக்கு ஒத்துழைப்பாங்க. இப்போ இந்த படையல் போட்ட பொருள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு காக்காய்க்கு எடுத்து எடுத்துன்னு போய் வைப்போம். முதல்ல காக்காய்க்கு வைப்போம். அது சாப்பிட்டதுக்கப்புறம்தான்
பாயசம்.
நாங்கள் சாப்பிட்றது வழக்கம்.
தண்ணி எடுத்துன்னு ஸ்டார்ட்.
காக்காயும் ரெடியாக வந்துடும். நாங்கள் வச்ச உடனே உடனே வந்துடும்.
தண்ணி எடுத்துன்னு.
மேலே வந்து உக்காந்து இருக்குது. இப்போ நான் வச்சுட்டு போன உடனே வந்து சாப்பிடும் பாருங்கள். ம் உக்காந்து இருக்குது, வரும் பாருங்கள். இப்போ ம் வந்து உக்காந்துச்சு பாருங்கள். டக்குன்னு எடுத்துரும். காக்கா மட்டும் இல்லை, அப்புறம் புறா வரும், எலி வரும், அணில் வரும், எறும்பு வரும், எல்லாமே வந்து சாப்பிடுவாங்க. காக்காய் மட்டும்தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு ஐதீகமாக இருந்தால் கூட ஒரு உயிரினங்கள் சாப்பிட்ணும், அவ்வளோதான். அந்த ரூபத்தில் நம்ம முன் நம்ம முன்னோர்கள் வந்து சாப்பிடுவதாக நான் நம்புறது. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் போய் மன திருப்தியோடு சாப்பிடுவோம். சாப்பிட உக்காந்தாச்சு. அதுவும் அந்த படையல் படையல் கூட என் பிள்ளைங்கள உட்கார வச்சு சாப்பிட்றது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களும் அதை ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க. ஆடி அமாவாசை மட்டும் இல்லை, தை அமாவாசை, கார்த்திகை அமாவாசை, புரட்டாசி அமாவாசைன்னு ஒரு நாலு அமாவாசை வருது வருஷத்தில். நம்ம மாதம் மாதம் அமாவாசை கும்பிடாவிட்டாலும் இந்த நாலு அமாவாசை மறக்காமல் கும்பிட்றது நல்லது. இது நான் ரொம்ப பழக்கமாக வச்சுருக்கேன் வருஷம் வருஷம். இது போல் என் பசங்க கூட உட்காந்து சாப்பிடும்போது எங்கள் அம்மாவே நேரில் வந்து என் பிள்ளைங்க ரூபத்தில் வந்து என் கூட அமர்ந்து சாப்பிட்ற மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை, அதில் ஒரு சந்தோஷம்.
சாப்பாடெலாம் எங்கள் மனைவி அருமையாக செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கும் எங்கள் அம்மா மேலே ரொம்ப பிரியம். அதனால் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க எல்லாமே. அப்புறம் சாப்பாடு நல்லா இருக்குதா?
சாப்பாடு சூப்பராக இருக்கு.
அம்மா சாப்பாடே சூப்பர், வெரி டேஸ்டியா.
ம்.
அதான் நினச்சேன், எனக்கு ஏதோ என்னடா இது.
நான் தான் நான் வாங்கினேன். இல்லை, நான்.
இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது குழம்புலாம் காரணம், எல்லாம் சமையல்லாம் சூப்பராக டேஸ்ட்டாக காரணம் இவங்க தான். என்ன காரணம்னா அவங்க தான் சொல்லி சொல்லி எல்லாமே செஞ்சாங்க.
உங்கள் மூஞ்ச காட்டுங்க.
உப்பு பதம்லாம் பார்த்து இப்படிலாம் போடணும் இப்படிலாம் போடணும்னு சொன்ன அவங்க தான் சொன்னாங்களாம். எல்லாமே செஞ்சியா?
அதான் இலை காலி ஆகிட்டு இருக்குது.
ம்.